நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவன் என்றும் இவன் என்றும் உரிமையில பேசி நம்ம தலைவர் பேர முழுசா சொல்ல மாட்டாராம் சொன்னா ஓட்டு விழாதா என்ன புத்தி இது ஒரு பேரில் ஒரு கிறித்தவம் சம்பந்தப்பட்ட பேர் வந்துருச்சுன்னா ஓட்டு வராதுன்னு நினைக்கிறேன்னா அப்போ உன்னுடைய சிந்தனை எப்படிப்பட்ட சிந்தனை சிறுபான்மை மக்களை இவ்வளவு இழிவுபடுத்தி இவ்வளவு சிறுமைப்படுத்தி பேசிட்டு எந்த முகத்தை வைத்துக் கொண்டு அந்த சிறுபான்மை மக்களை வாக்கு கேட்டு அவங்க கிட்ட மடக்கு வச்சு போய் நிற்ப சங்க இலக்கங்களை உண்டு செரித்து அகத்தையும் புறத்தையும் அப்படி விண்டு விழுங்கி நல்ல பல விடுமையங்களை எல்லாம் சேகரம் செய்து மண்டை நிறைய மூளையோடு பேசக்கூடிய பேச்சாளர் பேசினா பேச்சும் பேசும்போதே அப்படி பாசம் வரும் மண்டை நிறைய ஆணவத்தையும் மலத்தையும் வைத்திருக்கிற ஒருவன் வாயை தரதால் பாசம் வரும் ஆபாசம் தான் வரும் அது அறிவாலயமா இதை போன்ற ஆபாச பேச்சாளர்களினுடைய கூடாரமா இதை போன்ற மனிதர்கள் தொடர்ச்சியாக உயிருக்கு அச்சுறுத்தல் விடும் வகையில் பேசுவது திமுக தலைமைக்கு ஏற்புடையதா திசைதோறும் தமிழ் பரப்பிய கலைஞரின் மனசாட்சி மன்னிக்குமா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியினுடைய பேச்சை அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய அக்கா கனிமொழி அவர்கள் ஏற்றுக்கொள்வீர்களா இன்னும் பல பெண் தலைவர்கள் இயக்கத்தில் இருக்கீங்களே தொடர்ச்சியாக ஒவ்வொரு மேடையிலும் தாயை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு சொல் அந்த மனிதன் பேசிக்கிட்டே இருக்கிறார் அது ஏதோ ஒரு பெரிய ட்ரேட்மார்க் மாதிரியும் சிக்னேச்சர் மாதிரியும் அந்த சொல்ல சொல்லி பேசி எல்லாரும் கை தட்டி விசில் தாயை இழிவுபடுத்தும் சொல் சிறுபான்மை மக்களை இழிவுபடுத்தி சாதியை மதத்தை பெண்களை மண்ணை மொழியை இழிவுபடுத்தக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு பேச்சை அந்த கட்சியினுடைய பெண் தலைவர்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அவர்கள் காதுபட இந்த வார்த்தையை நீங்கள் சொல்வீர்களா புது நிகழ்ச்சிகள் இந்த வார்த்தையை சொல்ல முடியுமா மீண்டும் மீண்டும் இதை எப்படி அனுமதிக்கிறீர்கள்